வணக்கம் நேயர்களே, இன்று பிப்ரவரி பதினாறாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நேர்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் கனேடிய செய்திகளின் தொகுப்புடன். இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாமல் இருந்தீர்களானால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது, அங்கே சென்று இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவை பொறுத்தவரையிலே இன்று இரவுக்குள்ளாக நாற்பது சென்டிமீட்டர் அளவிலான பனிப்பொழிவை எதிர்பார்க்கலாம் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே முன்கூட்டிய எதிர்வு கூறல்கள் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிலான பனிப்பொழிவை எதிர்வு கூறியிருந்த நிலையிலே தற்போது நாற்பது சென்டிமீட்டர் வரை வரையிலே மிக அதிகமான ஒரு பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. முடிந்த அளவிற்கு பொதுமக்கள் பாதுகாப்பாக வீடுகளுக்குள் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, டவுன் டவுன் டொரண்டோ அபார்ட்மெண்ட் ஒன்றிலே தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே பன்னிரண்டு பேர் மருத்துவமனையிலே சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிகிச்சைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களில் ஒருவர் கவலைக்கிடமான நிலையிலே இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த தீ விபத்து ஏற்பட்ட போது மீட்பு பணிகளிலே ஈடுபட்டிருந்த காவலர்கள் சிலருக்கு புகை சுவாசிப்பின் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவர்களும் தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி இரண்டு அடுக்குகளை கொண்ட அந்த குடியிருப்பிலே திடீரென்று தீ பரவி இருக்கின்றது. அப்போது மூன்று தடவைகள் எலாம் அடித்திருக்கின்றது. ஆனால் பெரும்பாலானவர்கள் இது ஒரு தவறுதலான எலாம் என்று நினைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக கடினமான தீப்பரவலானது ஆறாம் மாடியிலே இருந்திருக்கின்றது. இதிலே அங்கே அடர் புகை ஏற்பட்டிருக்கின்றது. தீயணைப்பு பணியாளர்கள் வெற்றிகரமாக பல்கனியிலே ஏணிகளை பயன்படுத்தி அந்த கட்டடத்தில் சிக்கியவர்களை மீட்டிருக்கின்றார்கள். தீ விபத்திற்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. இதேவேளை அந்த தீ விபத்திலே பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தற்போது சமூக மையங்களிலும் தற்காலிக தங்குமிடங்களிலும் தங்க வைக்கப்படுவதற்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் அதிகாரிகள் சேதங்களை மதிப்பீடு செய்து பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கான மாற்று வீட்டு வசதி ஏற்பாடுகளை செய்து வருவதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மனிடோபா பகுதியிலே போலீசாரினுடைய ஸ்னோ மொபைல் வாகனம் ஒன்றை திருடி தப்பிச் சென்ற குற்றவாளி ஒருவரை போலீசார் பெரும் பிரயத்தனத்தின் மத்தியிலே மீண்டும் பிடித்திருக்கின்றார்கள். இதேவேளை தப்பித்துச் சென்ற அந்த நபர் உறைபனி தாக்கத்தின் காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்து மீண்டும் தப்பியிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவரை ட்ரோன் மூலமாக கண்காணித்து மீண்டும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இறுதியாக அவர் கைது செய்யப்பட்ட போது அவருடைய வாகனத்திலிருந்து பகுதியளவிலே அழிக்கப்பட்ட ஒரு ஷொட்கன் ஒன்றும் மீட்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது.
வாகன திருட்டு, டேஞ்சரஸ் டிரைவிங் மற்றும் ஆயுதம் ஒன்றினை தன்னகத்தை வைத்திருத்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் இவருக்கு எதிராக தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சாண்டிபே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் தான் இந்த சம்பவத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மெட்ரோ வான்கூவர் பிரிட்ஜ் பகுதியிலே ஏற்பட்ட விபத்து ஒன்றிலே மூன்று பேர் உயிரிழந்தும் ஒருவர் கடுமையாக காயமடைந்தும் இருக்கின்றார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. சுரே மற்றும் நியூ வெஸ்ட்மினிஸ்டர் பகுதிக்கு இடையிலே இருக்கின்ற பட்டுலோ பிரிட்ஜில் தான் மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதன் காரணமாக இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. பாலத்தினுடைய கிழக்கு பக்க தொடக்கத்திலே இரண்டு பயணிகள் வாகனங்களும் ஒரு செமி ட்ரெய்லர் ட்ரக் ஒன்றும் மோதியதில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற அதேவேளை காயமடைந்த நபரினுடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவில் நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலையின் காரணமாக விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக டொரண்டோவின் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாகி உள்ளன என்றும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஜிடிடிஏ எனப்படுகின்ற கிரேட்டர் டொரண்டோவினுடைய விமான அதிகார சபையானது இந்த புயல் தொடர்பாக ஏற்கனவே தாங்கள் தயார் நிலையில் இருந்ததாக கூறியிருக்கின்றது. அந்த அதிகார சபையினுடைய பேச்சாளரான எரிகா வெல்லா இது தொடர்பாக கூறுகையிலே, பனிப்பொழிவு ஏற்பட்டதும் அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் பயணிகள் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு தங்களுடைய விமான பயண ஏற்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளுமாறும் கோரியிருக்கின்றார். மேலும் இந்த வாரம் முழுவதும் பல பனிப்பொழிவுகளை தாங்கள் சந்தித்ததன் காரணமாக இது ஒரு நீண்ட வாரம் போல இருந்தது என்று வெல்லா தெரிவித்திருக்கின்றார். மேலும் எத்தகைய சூழல் வந்தாலும் அந்த குளிர்கால புயல் சூழ்நிலையை கையாளுவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக அவர் உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவில் தற்போது இருக்கின்ற சீரற்ற காலநிலையின் காரணமாக டொரண்டோவின் சில முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சீரற்ற வானிலை காரணமாகத்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோ உயிரியல் பூங்கா இதிலே ஒரு முக்கியமான தளமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் விலங்குகள், ஊழியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் விருந்தினர்களின் பாதுகாப்பிற்காக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்கிறோம் என்று உயிரியல் பூங்கா வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஆர்ஓஎம் எனப்படுகின்ற ராயல் ஒன்டாரியோ மியூசியமும் சீரற்ற வானிலை காரணமாக மூடப்படும் என்று அறிவித்திருக்கின்றது. மேலும் ஏற்கனவே நுழைவுச் சீட்டுகளை கொள்வனவு செய்தவர்களுக்கு அந்த கொள்வனவு தொகையானது மீள அளிக்கப்படும் எனவும் ஐந்து நாட்களில் இந்த பணம் அவர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆர்ட் கேலரி ஆஃப் ஒன்டாரியோ மற்றும் அஹகான் மியூசியம் ஆகியவையும் பனி புயல் காரணமாக இன்று திறக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த நான்கு சுற்றுலா தலங்களும் நாளைய தினம் மீண்டும் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான பிரதான செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. பெரிய அளவிலே இன்று முக்கியமான செய்திகள் கிடைக்கப்பெறவில்லை. ஆஹ் இதேபோல ஒரு முக்கியமான விடயமும் இருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய விசா நடைமுறைகள், அதிலும் குறிப்பாக இந்த விசிட் விசா நடைமுறைகளிலே ஒரு பெரும் மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதை கேன்சல் செய்வதற்கான அதிகாரம் ஒரு தரப்பிற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவை பற்றிய தெளிவான விவரங்களுடன் அடுத்த ஒரு வீடியோ சற்று நேரத்திலே வெளியாகும். அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அதே போல வீடியோவை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள கீழே வாட்ஸ்அப் குரூப்பினுடைய லிங்க் இருக்கின்றது, ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் அதே போல டிஸ்கிரிப்ஷனிலும் இருக்கின்றது. இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டுமே அதிலே ஏற்றுக்கொள்ளப்படும். அது உங்களுடைய தனி உரிமையை பாதுகாப்பதற்காக. சற்று நேரத்திலே அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி. ஆ இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி கெட் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிருங்க. நன்றி.